இன்று நாங்கள் மீடியாவில் பார்க்குறோம், இருந்த அமைச்சர் டிபி ஏகநாயக்க, சிபி ரத்நாயக்கனி, டிபி ஏகநாயக்க මම ඒකත් ඒකනේ කිව්වේ ලසින්. இன்று நாங்கள் பார்க்குறோம், முன்னாள் இருந்த அமைச்சர் டிபி ஏகநாயக்க மீடியாவில் வந்து சொல்கிறாரு, முன்னாள் தோத்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்தாராம். அந்த வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் இருநூற்றி இருபத்தஞ்சி பேர் இருக்கிறாங்க. அதில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோடு சேர்ந்து யூபிஎஃப்ஏ அலையன்ஸில் கேட்ட அத்தனை பேருக்கும் நொமினேஷன் கொடுக்கணும்னு சொல்லி அவர் ஒரு வேண்டுகோள் கொடுத்திருக்காராம். இப்போ நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அலிபாபாவும் நாற்பது திருடர்களுக்கும் நொமினேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு. இந்த நாட்டில் அசாத் சாலி சொல்கிறது இல்லை, இந்த நாட்டு மக்களுடைய ரிக்வெஸ்ட் அது. அறுபத்தி மூணு லட்சம் பேர் வாக்களித்த மைத்ரிபால சிறிசேனைக்கு மைந்தே தோக்கடிக்க, கள்ள மைந்தே தோக்கடிக்க, ஆள் கொள்ற மைந்தே தோக்கடிக்க, வெள்ளை வேன் போட்டு ஆள் தூக்கின மைந்தே தோக்கடிக்க, மீடியா இன்ஸ்டிடியூஷனுக்கு அடித்த மைந்தே தோக்கடிக்க, ஆர்மி பர்சனல் போட்டு மீடியாக்காரனுக்கு அடித்த மைந்தே தோக்கடிக்க, இப்படியெல்லாம் நாட்டுக்கு அநியாயம் செஞ்ச மைந்தே தோக்கடிச்சு மைத்ரிபால சிறிசேன ஒரு சிவில் சமாஜைக்கு பேத்து அதுக்குள்ளே இருக்கிற ஒரு டாக்குமெண்ட்டுக்கு சைன் பண்ணுறாரு. அவர் மட்டும் இல்லை, எல்லா அரசியல் கட்சி தலைவருமான சைன் பண்ணுறாங்க. நாங்கள் காடையர்களுக்கு வாக் நொமினேஷன் கொடுக்க மாட்டோம். அது எப்படின்னு சொன்னால், எத்தனால் இம்போர்ட் பண்ணுறவன், எத்தனால் வியாபாரம் பண்ணுறவன், ஆல்கோஹால் வியாபாரம் பண்ணுறவன், குடி வியாபாரம் பண்ணுறவன், கஞ்சா கசிப்பு, ஆ அதே நேரத்தில் நாட்டை களவாண்டிருக்கவன், நாட்டில் மீடியா இன்ஸ்டிடியூஷனுக்கு அடித்தவன், ஆமிக்காரன் போட்டு ஆட்கள் தூக்கினவன், லசந்த விக்ரமதுங்க கொண்டவன், ஆ எக்னியால்கோடைய நாட்டிலேருந்து வெளியே திறந்தவன், இவன் ஒருத்தனுக்கு நொமினேஷன் கொடுக்க மாட்டேன்னு மைத்ரிபால சிறிசேன சைன் பண்ணிக்கிற டாக்குமெண்ட் உண்டு. அப்போ இந்த டிபி ஏகநாயக சொல்கிற கதையை வச்சு இவங்க எல்லாத்துக்கும் நொமினேஷன் கொடுக்குற எப்படி? அப்போ மைத்ரிபால சிறிசேன பண்ணின டாக்குமெண்ட்ல எந்த அர்த்தமும் இல்லை, எந்த அரசியல் கட்சி தலைவரும் சைன் பண்ண டாக்குமெண்ட்ல வேலை இல்லை. இந்த மாதிரி ஒரு நிலைமை இன்றைக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள்ளே வந்துருக்கு. நீங்கள் நொமினேஷன் கொடுக்க போனால் நிச்சயமாக ஐம்பது வீதமான எம்பிமார் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள்ளே வந்தவங்களுக்கு நொமினேஷன் கொடுக்க இயலாம். இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் மைத்ரிபால சிறிசேனைக்கு. இந்த பார்ட்டியை அந்த பண்டார் நாயக் அவர்கள் என்னத்துக்காக வேண்டி உண்டு பண்ணினார், எந்த நோக்கத்துக்காக வேண்டி அதை உண்டு பண்ணினார், என்ன பொலிசியில் அவர் போனாரோ அந்த பொலிசிக்குள்ளே போகிறதுக்கு மைத்ரிபால சிறிசேனை கொடுத்த ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அறுபத்தி மூணு லட்சம் வாக்களிச்சை மஹிந்தையை தோக்கடிச்சு யா பாலனே கொண்டாடுது. இந்த யா பாலனே அப்பாலனே ஆகிடக்கூடாது.
இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம், யா பாலனையை கொண்டவனெல்லாம் வெளியே, யா பாலனை வானம் மைந்தைய தோக்காடிக்க இன்னொருத்தன் பிறந்து வரோன்ன்ற மைத்திரிபாலடி இருந்து குடிக்கிறது தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். அதுதான் அந்த சுபாதார்மின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்டில் நடக்கிற நிலைமை ஆயித்தான். இன்றைக்கி அப்படி பேசினவன்லாம் தான் இன்றைக்கி எந்த மீடியாவுக்கு போனாலுமோ எந்த ஃபங்க்ஷனில் போனாலுமோ அவங்க சொல்லுவாங்கன்னா புரோட்டோகால் லிஸ்ட் படிக்கு அவர் அமைச்சர் அவர் இருந்தார் மைத்திரிபாலோட, மற்ற வியாபாரம் கொண்டவன்லாம் வெளியேற்க வேண்டியதுதான். இதுதான் உண்மையான நாட்டில் நிலைமை. இப்போ அந்த பிரச்சனை அப்படி இருக்க நாங்கள் தொடர்ந்து சொல்லி வந்தோம் என்னன்னு சொன்னால், இந்த நாட்டில் இருக்கிற ஜனாதிபதி மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் J R Jayewardene, Ranasinghe Premadasa, D V Wijetunga, Chandrika Kumaratunga, இந்த நாலு பேர்லேயும் ஒரே ஆளுக்கு மட்டும்தான் வழக்கொண்டு வந்துச்சு. என்னத்துக்கு? அதுவும் ஒரு ஹோட்டல் ஒன்று அடிக்கிறதுக்கு காணி கொடுத்தேன்னு சொல்லி எஸ்எஸ் பண்ணல ஒழுங்குன்றது ஒரே ஒரு சார்ஜ். அந்த ஜட்மெண்ட்டையும் கொடுத்ததாரு கொமடியன் சரத் சில்வா. மூணு மில்லியன் அவருக்கு சார்ஜ் பண்ணி. ரைட், வந்த பிரச்சனை நாங்கள் எடுக்கிறோம். சரத்தன் சில்வா தான் இதே சரத் பொன்சேகாட மேடையில் ஏறி பேசினார். என்ன சொன்னார்? மஹிந்த ராஜபக்ச சுனாமி சல்லிய களவண்டவன், நான் தான் அவனை காப்பாத்தினேன். நான் அவனை காப்பாத்தினே மட்டுமில்லை, நான் இப்போ இந்த நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், இப்படியாக வந்து ஒரு கல்லனை காப்பாத்தினன்றதுக்காக வேண்டி මම මේ රටේ සමස්ත රටේ ජනතාවගේම සමාව භාජනය කරනවා சொன்னார் சிங்களத்தில். இப்போ அப்படி சொன்ன சரத்தன் சில்வா நாங்கள் திரும்ப பார்க்குறோம், மைந்தியோட தோளுக்கு கையை போட்டு ஃபோட்டோ ஒன்று எடுத்து பேப்பரில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மறுவ வந்து மைந்தியை பற்றி பேசுகிறாரு. இப்போ திரும்ப மெதமுலனில் மீட்டிங் ஒன்று வச்சு நூற்றி இருபது எம்பிமார் வருவாங்கன்னு பார்த்துக்கொண்டிருந்தார் மஹிந்த ராஜபக்ச. போனே பன்னெண்டு பேர், பன்னெண்டு பேரில் பதிமூணாவது ஒரு ஆள் போனேன்னா இருந்த சீஃப் ஜஸ்டிஸ் சரத்தன் சில்வா பேத்திருக்காரு மெதமுலனைக்கு. பேத்து என்ன சொல்கிறாரு? இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவர் மஹிந்த ராஜபக்சேன்னு சொல்கிறான். இவன் கொமடியனா இல்லையா? அப்போ இவன்ட்ட தலையை போய் செக் பண்ணணுமா இல்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி என்ன பிரச்சனை? அப்போ இவனோட ஜட்மெண்ட் எல்லாத்தையும் நாங்கள் ஒரு கேள்விக்குறியாகி போட்ட ஜட்மெண்ட் கொடுத்த ஜட்மெண்ட் எல்லாமே ஏன் மஹிந்த ராஜபக்சே கொடுத்த ஜட்மெண்ட்டை ரோங்க எழுவினேன்னு ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் சரத்தன் சில்வா. இந்த நாட்டில் வரலாறுல இருந்த அத்தனை சிஜே மார்லேயும் ஒரு மென்டல் கேஸ்னா அது சரத் சில்வா தான் இருக்கணும். அதனால் நாங்கள் கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்டுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று பண்ணுறோம் உண்டு. களவண்டு நாட்டில் எல்லாம் ப்ரூவாகி தோத்த ஜனாதிபதி திரும்ப அரசியலுக்கு வர போகிறாரு. அதுவும் வரலாறுடைய விஷயம். அதுவும் கின்னஸ் புக்கில் எங்களுக்கு போடிடுமா?
சரத் என் சில்வா ஜட்மெண்ட் கொடுத்ததை பற்றி அவரே கன்ஃபெஸ் பண்ணி நான் செஞ்சது தவறு, நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு திரும்ப மஹிந்த ராஜபக்ச தான் நல்லவன்னு சொல்கிற அளவுக்கு சரத் என் சில்வா வந்திருக்காருன்னு சொன்னால் அவர் ஆக கேவலமான சீஃப் ஜஸ்டிஸ் உலகத்திலே நான் தான் அவர் தான்றதை எங்களுக்கு கின்னஸ் புக்கில் போட்டுக்கொள்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமான்றது நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டும் கிடைச்சிட்டா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது தான் நாங்கள் நடத்தணும், இதுதான் நடக்க போகுது. ஆனால் இந்த நாட்டில் இந்த தேர்தலுக்குள்ள ஒரு மக்களுக்கு கிடைக்கிற கடைசி சந்தர்ப்பம் தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் நினைச்சுக்கொள்ள வேணாம் அரசியல் கட்சி தலைவர் மாதிரி தான் மிஸ்டேக் பண்ணுறாங்க என்று. ஆக பெரிய மிஸ்டேக் பண்ணுறது மக்கள், நீங்கள் வாக்காள மக்கள். நீங்கள் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் தான் இந்த எத்தனால் காரனை, இந்த குடுக்காரனை, குடு முதலாளியை, ரேஸ் பை ரேஸ்காரனை, ஆ இந்த பார்த்தாலே இவங்க எல்லாத்தையும் பாராளுமன்றம் அனுப்புகிற உரிமையை நீங்கள் தான் எடுத்துக்கிங்க. நீங்கள் தான் அவன் கேம தன்சல் ஒன்று போட்டு அதில் போய் தின்னுட்டு அவனுக்கு ஓட்டை கொடுக்குறீங்க. நீங்கள் அவனுக்கு போத்தல் தன்சலை போட சொல்லி நீங்கள் அவனை போய் எடுத்து அவனுக்கு ஓட்டை கொடுக்குறீங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நீங்கள் இந்த நாட்டை உண்டு பண்ணிட்டீங்க. ஆனால் இது கடைசி சந்தர்ப்பம். நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை ஒழுங்காக பாவிக்க இல்லாட்டி என்ன நடக்க போகணுன்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகளோட ஃப்யூச்சரே நாசம். ஏன் பாராளுமன்றத்தில் பேத்து பேசக்கூடியவனை பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும். நீங்கள் என்ன செய்கிறீங்க? எத்தனால் காரன் அனுப்பின இருக்கு, அவன் போன நாளிலேருந்து அவன்கிட்ட வியாபாரத்தான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே பார்ப்பான். எப்படி எப்படி எத்தனால் கூட அளப்பிக்கிறது, எத்தனை போத்தல் ப்ரொடியூஸ் பண்ணிலும் என்ன செய்யலும், ரேஸ் பை ரேஸ்காரன் பார்ப்பான், எத்தனை பிரான்ச் இன்னும் துறக்கலும் அதை தான் அவன் செய்வான். அல்லாமல் அவன் பேர் உங்களே பற்றி பேசுவான். இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிற இருநூற்றி இருபத்தஞ்சி பேரில் நீங்கள் கேளுங்க பார்ப்போம், நூற்றுக்கு இருபத்தஞ்சி வீதமான மந்திரிமார் சரி ஒரு ப்ரைவேட் மெம்பர்ஸ் மோஷன் கொண்டு வந்திருப்பானா மன மனுஷருக்கு நல்ல நலவுக்கு, மனிதருக்காக வேண்டி நாட்டுக்கு நல்லவுக்காக வேண்டி ஒரு மோஷன் கொண்டு வந்திருப்பானா? பத்து அவருக்கு கூட பாராளுமன்றத்தில் பேசினவனை எடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வீதமான பார்லிமெண்ட் எம்பிமார் பேசினது இல்லை. டோட்டலே பேசாமல் இருந்த மக்களையும் எடுத்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்கிறான். அவனோட வாழ்க்கையிலே பார்லிமெண்ட்டில் பேசாதார ஒரு ஆள் மௌத்தா வைத்தார், அவரை பற்றி நாங்கள் பேசல. இப்படியாக கொஞ்சம் எத்தனையோ பேர் பாராளுமன்றத்தில் இருந்தாங்க, இன்னமும் மீக்கிறாங்க. இந்த தரக்கம் நொமினேஷன் எடுத்து மீக்கிறாங்க. நீ இவங்கள் எல்லாத்தையும் அனுப்பி மக்கள் என்னத்தை எதிர்பார்க்க போறீங்க? பாராளுமன்றம் போகணும் யாரு? இந்த அரசியல் கட்சி இல்லை. இந்த அரசியல் கட்சியில் போட்டாலும் அவன்கிட்ட வாசிக்கு அவன் போடுற, அவன் சொல்கிறத கேட்டுக்கொண்டிருக்க, தலைவர் சொல்கிறத கேட்டுக்கொண்டிருக்கிற எம்பிமார் போட்டால் மக்கள் வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட பிரச்சனையை பயமில்லாமல் பேசுவானா? உங்களோட சமுதாயத்துக்கு நடக்கிற அசாதாரணத்துக்கு விரோதமாக அவன் பேசுவானா? அவனுக்கு வாக்களிக்கணும்.
அவன் தான் அவங்களோட பிரதிநிதித்துவம், அவன் தான் நீங்கள், நீங்கள் தான் அவன், அவன் தான் நீங்கள். இதுதான் நாங்கள் நினச்சிக்கொள்ளணும். அதனால் இந்த தேர்தல் ஒரு கடைசி தேர்தல், உங்களோட உங்களோட வாக்கு பலத்தை ஒழுங்காக பாவி பாவிக்கக்கூடிய கடைசி தேர்தல் இது. அதுக்கப்புறம் இருபதாவது சட்டத்திட்டம் வரும், அதுக்கப்புறம் மாற்றத்தை கொண்டாடும். அதனால் இன்று கவுன்சில் ஆஃப் முஸ்லிம்ஸ் எடுத்த தீர்மானம், ஐக்கிய தேசிய கட்சிக்கு அவங்க இன்றைக்கு எழுதுறாங்க, முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவத்தை எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் குறைக்கக்கூடாது. போன வருடம் நீங்கள் மூணு எம்பி கண்டியில் போட எழுமுடா, மூணு மந்திரிமார் கொழும்புல போட எழுமுன்னு சொன்னால் நீங்கள் இதை மாற்றக்கூடாது என்றதை இன்றைக்கு கவுன்சில் ஆஃப் முஸ்லீம்ஸ் இப்போ லெட்டர் அடித்து ரணில் விக்ரமசிங்கக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் மாகாண சபை தேர்தல் வரப்போ உங்களுக்கு எட்டு முஸ்லீமை போட கண்டியில், உங்களுக்கு இந்த எலெக்ஷனில் ஏன் நீங்கள் ரெண்டு பேருக்கு கன்ஃபைன் பண்ணுறீங்க? ப்ரீடொமினன்ட் முஸ்லீம் ஏரியாஸில் நீங்கள் முஸ்லீம் பிரதிநிதித்துவத்தை குறைக்க நாங்கள் விட மாட்டோம். இது அசாத் சாலிக்காக வேண்டி பேசுகிறது இல்லை, முஸ்லீம் பிரதிநிதித்துவம் குறையக்கூடாதுன்றது தான் அண்டையிலேருந்து இந்த மட்டும் நாங்கள் பேசிக்கொண்டு வரோம். அதுக்கு தான் நாங்கள் ஃபைட் பண்ணுறோம். யாரை போட்டாலும் பிரச்சனை இல்லை, எங்களோட பிரதிநிதித்துவத்தை குறைக்க நாங்கள் எந்த காரணத்தையும் இடம் கொடுக்க மாட்டோம் என்றதை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கொள்கிறேன்.